ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலில் சோளம் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த சோளம் வந்து எப்படி முளைச்சிருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து வயலுக்கு போயிருந்தேன். சோளம் முளைச்சிருந்ததோ இல்லையோ, புல் பார்த்தீங்கன்னா சூப்பராக முளைச்சிருக்கு. ஆனால் ஒரு வகையில் வந்து சந்தோஷம்தான். ஏன் அப்படின்னா, இந்த புல்லுங்க எல்லாமே மருந்தடித்தோம் அப்படின்னா கண்ட்ரோல் ஆகிற புல்லு தான். முக்கரும்பு வந்து இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கண்ட்ரோல் முடிய பண்ண முடியாது. ஆனால் முக்கரும்பும் இந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வரும். ஆனால் ஏன்னு தெரில, இன்னும் வரல அப்படின்னு சொல்லி நான் வந்து வீட்டில் போய் சொல்லிகிட்டு இருந்தேன். வீட்டில் இருக்க எல்லாரும் வந்து என்னை கொஞ்சம் சேடாக்கி விட்டாங்க. அந்த விதையெல்லாம் இன்னும் ஊறி இருக்காதே, அது மெதுவாக தான் ஊறி மெதுவாக தான் முளைக்கும், இனிமே தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கரும்புலாம் வரும்னு சொல்லி என்னை கொஞ்சம் சேடாக்கி விட்டாங்க. சரி, சோளம் போட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு, இனிமேல் தண்ணியாவது கட்டலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் காட்டில் இருக்கும்போதே. அப்பயே நல்லா லைட்டாக இருட்டிகிட்டு இருந்தது. அங்கேருந்து வீட்டுக்கு வந்த உடனே செம்மையாக இருட்டிட்டு நல்லா ஒரு மழை பெஞ்சிச்சு. ஏன்னா இது வரைக்கும் வந்து மழையே பெய்யலைங்க. ஆடி மாதம் முதலுக்கு பெஞ்ச மழை தான். அதுக்கப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் லைட் லைட்டாக பெஞ்சுது, அவ்வளோதான். ஆனால் இந்நேரத்துக்கு எல்லா மக்களுமே விதை வந்து காட்டில் போட்டிருக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு மழையே பெய்யாதனால மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து விதையே போடாமல் இருந்தாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து அப்படியே வரலிலேயே வந்து போட்டுட்டாங்க. மழை வந்தால் வந்து வந்துருங்கிற ஒரு நினப்புல. ஏன்னா டைம் ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு வந்து லாஸ்ட்டு தேதியே வந்துருச்சு சோளம் போடுறதுக்கு. அதனால் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாருமே வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா நல்லா கொஞ்சம் ரெண்டு நாளாக வந்து மழை பெய்யுது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.